புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பன்னிரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். பட்ஜெட் தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, காரைக்காலில் பழமையான அருங்காட்சியகம் மற்றும் பாரதிதாசன் அருங்காட்சியகம் மேம்படுத்தப்படும் என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு நீட் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்த அவர், மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவித்தார். இதனிடையே முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டுக்கு ஆளும் கூட்டணியில் உள்ள பாஜக உறுப்பினர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பாஜக எம்எல்ஏ கல்யாண சுந்தரம், மத்தியில் நடைபெற்ற நிதி ஆய்வுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்திருப்பது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் பாஜக மீது மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு முதலமைச்சர் ரங்கசாமி செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக நிதியை வந்து கேட்டு கே- கேட்டிருக்காங்க. அதனால் அந்த ரெண்டு மாநிலத்துக்கு நிறைய சிறப்பு சலுகைகள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து அளிச்சிருக்கிறாங்க. அப்போ புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நம்முடைய மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கும், அதே மாதிரி நம்முடைய நிதிநிலை ஆய்வுக்குழுக்கு நம்முடைய மா மா- மாநிலத்துடைய முதலமைச்சர் கலந்து கொள்ளல. இதனால புதுச்சேரி மாநிலத்தினுடைய வளர்ச்சி மி- பின் பி- பி- பின் த- தங்குது, அத்தனுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வளர்ச்சியும் பின்தங்குது. இதனால வந்து ஒவ்வொரு துறை வாரியாக நான் வந்து அன்னைக்கு ஆ, டெல்லி இருக்கும்போது ஒவ்வொரு துறை வாரியாக ஒவ்வொரு அமைச்சரை சந்தித்தா கூட, ஒரு அமைச்சர் ஐம்பது கோடி கொடுத்ததா கூட ஏறக்குறைய எனக்கு அந்த மாநிலத்துக்கு ரெண்டாயிரம் கோடி அதிக வருவாய் வந்திருக்கும். இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இதை மாநிலத்துக்கு பெற்று தரல அப்படின்ற எங்களுடைய எல்லாருடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இது மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. அந்த வருத்தத்தை நாங்கள் தெரியப்படுத்துறோம் அந்த பட்ஜெட்ல.